அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து மதுரை தங்கம் வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பொங்கல் ஸ்பெஷல் தாங்க. ஸ்வீட் பொங்கலும் பலக்காய் குழம்பு தாங்க பண்ண போகிறேன். அது எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுவாங்களோ அந்த முறைப்படி தான் நான் வந்து பொங்கலும் இந்த குழம்பும் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து எல்லா காய்கறியும் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து எல்லா காய்கறிகளையும் வந்து கட் பண்ணிக்கிறலாம். காய்கறி எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து குழம்பு வந்து ஃபஸ்ட்டு வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் அளவு கடுகு, அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு ஜீரகம் எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கட்டி பெருங்காய கட்டி சேர்த்துக்கிறேன். பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் தான் சேர்ப்பாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. மூணு தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து பச்சை மொச்சை சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மொச்சை சேர்த்த உடனே இப்போ காய்கறி எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். காய் எல்லாமே நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிறணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக குழம்புத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. கிராமத்துலலாம் இந்த குழம்பு வந்து மண் சட்டியில் செய்வாங்க. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. உப்பு அளவும் பார்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா குழம்பு வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். புளி தண்ணியை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே பிளேட் போட்டு மூடிடலாம். சூப்பரான காய் குழம்பு வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். சூப்பரான பாருங்கள் காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இனி வந்து பொங்கல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்புக்கு ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பு வந்து பொங்கலுக்கு வந்து வறுத்துக்கலாம். இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பொங்கல் வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஊர்லலாம் பொங்கல் பானையில் வைப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து குக்கரில் தான் பொங்கல் பண்ண போகிறேன். பருப்பு வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். பாசிப்பருப்பு வந்து ஒரு கப்பளவு எடுத்துருக்கிறேன். பச்சரிசி வந்து ஒன்றரை கப்பளவு எடுத்துருக்கிறேன். இப்போ ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா அலசிக்கலாம். பருப்பும் அரிசி நல்லா அலசிட்டு வந்துட்டேன். இப்போ பருப்பும் அரிசி எடுத்த கப்புலையே மூன்றரை கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு பிஞ்சளவு வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கர் மூடி போட்டு கரெக்டாக மூணு விசில் வரட்டும். இப்போ வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து வெல்லம் எடுத்துருக்கிறேன். அரை கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பொங்கலில் வந்து அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெள்ளைப்பாகு சேர்த்த உடனே ரெண்டு ஏலக்காய் வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டில் வந்து நெய்யில் வந்து முந்திரி பருப்பும் திராட்சை பழமும் வறுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான இனிப்பு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி பலக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி பொங்கலுக்கு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸுங்க, நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் பொங்கலை வந்து சந்தோஷமாக கொண்டாடுங்க.